බස්නාහිර පළාත තුල මගී ප්‍රවාහන සේවාවේ යෙදෙන සියලුම බස් රථවල ගමන් ගන්නා සියලුම මගීන්ට ඔක්තෝබර් 1 වෙනිදා සිට ප්‍රවේශ පත්‍ර නිකුත් කිරීම අනිවාර්ය වෙනවා.
மேல் மாகாணத்தில் பயணிக்கும் அனைத்து பஸ்களிலும் பயணிக்கும் பயணிகள் அனைவருக்கும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் டிக்கெட்டுகள் வழங்குவது கட்டாயமாகும். தற்போது நடைமுறையில் உள்ள போதிலும் டிக்கெட்டுகளை பெறாத பயணிகளுக்கு அபராதம் விதிக்கும் முறைமை முதலாம் திகதியில் இருந்தே நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
දැනට නීතිගත වෙලා තියෙන නමුත් ක්‍රියාත්මක නොවන ප්‍රවේශ පත්‍ර ලබා නොගන්නා මගීන් සඳහා දඩ ක්‍රමවේදය පළවෙනි ඉඳන් අපි ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இரண்டாவது விடயம் என்னவென்றால், மேல் மாகாணத்தில் பயணிகள் போக்குவரத்தில் பயன்படுத்தப்படும் அனைத்து முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்தல், அனுமதி பத்திரங்களை வழங்குவதை அக்டோபர் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම දෙවන කාරණාව තමයි බස්නාහිර පළාත තුළ මගී ප්‍රවාහනයේ යෙදෙන සියලුම ත්‍රිරෝද රථ ලියාපදිංචි කර ඔක්තෝබර් 1 වෙනිදා සිට
பயணிகளுக்கு விதிக்கப்படும் அபராதங்கள் என்ன?
ප්‍රවේශ පත්‍ර ලබා නොදෙන කොන්දොස්තර මහත්තුන්ට අපි දඩ ක්‍රමවේදයක් ක්‍රියාත්මක කරනවා.
பயணச்சீட்டுகளை வழங்காத நடத்துனர்களுக்கு அபராதம் விதிக்கும் முறை செயல்படுத்தப்படும்.
රුපියල් 750ක දඩයක් නියම කරලා අවසර සංස්කරණ පුහුණුවක් කරනවා.
750 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தண்டப்பணம் அறவிடும் தினத்தில் மேலும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பும் வழங்கப்படும்.
ඒක දැනටත් ක්‍රියාත්මකයි. පළවෙනි දින තමයි මගීන්ට අදාළ දඩ කරන්නේ.
முதலாம் திகதியிலிருந்து பயணிகளுக்கு அபராதம் விதிக்க எதிர்பார்க்கின்றோம்.
දැනට තියෙන දඩේ තමයි රුපියල් 100ක් වගේ දෙගුණ
தற்போதைய அபராதம் 100 ரூபாய் மற்றும் பயண கட்டணத்தில் 2 மடங்கு. எதிர்காலத்தில் இந்த அபராதம் மீள் திருத்தப்படும்.
දඩේත් සංශෝධනය කරන්න.
பயணிகளுக்கான முச்சக்கர வண்டிகள் எவ்வாறான தகுதிகளை பூர்த்தி செய்திருக்க வேண்டும்?
2002 ත්‍රිරෝද රථ මගේ ත්‍රිරෝද රථ සඳහා පනවලා තියෙන ප්‍රඥප්තියට අනුව අපි කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙනවා කියලා සඳහන් වෙන්නේ බස්නාහිර පළාත තුළ මගී ප්‍රවාහන සේවාවේ සියලුම ත්‍රිරෝද රථ බස්නාහිර පළාත් මාර්ගස්ථ මගී ප්‍රවාහන අධිකාරියේ ලියාපදිංචි වෙලා
2002ஆம் ஆண்டு பயணிகள் போக்குவரத்து முச்சக்கர வண்டிகள் கட்டளை சட்டத்திற்கிணங்க நாங்கள் செயற்பட எதிர்பார்க்கின்றோம். மேல் மாகாணத்தில் பயணிகள் போக்குவரத்து சேவைகளில் ஈடுபடும் அனைத்து முச்சக்கர வண்டிகளும் மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையில் பதிவு செய்யப்பட வேண்டும். அத்துடன் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கான முறையான அனுமதியையும் பெற வேண்டும்.
ඇතුව මගී ප්‍රවාහනය කරන්න ඕනේ කියලා.